வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம்.
SIR Special Intensive Revision என்பது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியாகும். இந்திய தேர்தல் ஆணையம் எந்த நேரத்திலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அனுமதிக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது வழக்கமான வருடாந்திர வாக்காளர் பட்டியல் திருத்தம் போல் இருக்காது. அதாவது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர்களின் விவரங்களும் சரிபார்க்கப்படும். இன்று நகர்மயமாதல் காரணமாக மக்கள் உள்நாட்டில் இடம்பெயர்ந்து வருகிறார்கள். அவர்களில் ஒரு நபரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் பலமுறை பதிவாகியிருக்க வாய்ப்பிருக்கிறது. அதில் டூப்ளிகேட் பதிவு நீக்கப்படும். இறந்த, இடம்பெயர்ந்த மற்றும் சட்டவிரோதமாக குடியேறிய வாக்காளர்களை பட்டியலில் இருந்து அகற்றுவதை முக்கிய குறிக்கோளாக கொண்டு நடைபெறுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.